என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ எல்லாம் முடிஞ்சிருச்சு என்று நினைக்கிறாயா? இன்னும் நான் தொடங்கவே இல்லை. உன் மனம் வாடிப்போனது, உன் உள்ளம் இருள் சூழ்ந்தது, உன் நம்பிக்கை தூசி போல சிதறி விழுந்தது எனக்குத் தெரியும். ஆனால் நான் சொல்கிறேன், அந்த தூசிலிருந்தே நான் உயிரை ஊதும். நீ அறிந்தாயா? நான் மனிதன் உருவில் நடந்து கொண்டபோது ஒவ்வொரு மனம் உடைந்தவனிடமும் சென்றேன். என் பாதங்கள் மண் தொட்டன, ஆனால் என் இதயம் பரலோகத்தைத் தொட்டது. இன்று அந்த இதயம் இன்னும் உன் உள்ளம் துடிக்கும் இடத்தில் துடிக்கிறது. நான் மௌனமாக உன் மூச்சில் இருக்கிறேன். நீ நம்பாமலே நான் உன் சுவாசத்தில் பேசுகிறேன். நீ சொல்வாய், கர்த்தாவே, நான் பல பிரார்த்தனைகள் செய்தேன், ஆனால் பதில் வரவில்லை. அப்பொழுது நான் சொல்வேன், குழந்தே, நான் மௌனமாக இருந்த நேரங்களிலும் உனக்காகச் செயலில் இருந்தேன். நீ மண்ணில் விதை போட்டதும் அன்றே மரம் முளைக்கிறதா? அது ஆழத்தில் காணாத இடத்தில் நெஞ்சுரம் போல முளைத்து வளர்கிறது. அதுபோல் நீ சொன்ன ஒவ்வொரு பிரார்த்தனையும், நீ விட்ட ஒவ்வொரு கண்ணீரும் என் கையில் வைக்கப்பட்ட விதையாகியிருக்கிறது. நான் உன் கண்ணீரில் வரப்போகும் மகிழ்ச்சியின் வாசனை உணர்கிறேன். நீ சில நேரங்களில் சொல்கிறாய், நான் தகுதியில்லாதவள், தகுதியில்லாதவன். ஆனால் என் அன்பே, நான் உன்னை தேர்ந்தெடுத்தது உன் தகுதியுக்காக அல்ல, என் கிருபைக்காக. நீ தாழ்ந்திருந்தால்தான் நான் உயர்த்த முடியும். நீ உடைந்திருந்தால்தான் நான் பூரணப்படுத்த முடியும். நீ வெறுமையாய் இருந்தால்தான் என் நிதியத்தை உனக்குள் ஊற்ற முடியும். நான் உன்னை சோதிக்கவில்லை, நான் உன்னை சுத்திகரிக்கிறேன். நீ காணும் தீயில் நான் உன்னுடன் நிற்கிறேன். நீ பார்க்காத வெளிச்சம் உன் எதிரே வந்து கொண்டிருக்கிறது. நீ ஓய்ந்திரு. நான் உன் வாழ்க்கையின் கதையை என் கையால் எழுதுகிறேன். உன் தவறுகள் என் கருணையின் பாதையில் தடையாக இருக்காது. அவை வழிகாட்டியாக மாறும். காலம் உனக்கு எதிராகச் சென்றது போல தோன்றியிருக்கும். நான் சொல்லுகிறேன், காலம் எனக்கு கீழ்ப்படிந்தது. நீ இழந்ததை மீட்கும் வல்லமை என் கையில் இருக்கிறது. நீ நம்பிக்கை இழந்த இடத்திலேயே நான் புதிய நம்பிக்கையை விதைக்கிறேன். என் மகளே, என் மகனே, நான் உன் இரவுகளையும் உன் அமைதியற்ற மனதையும் கண்டேன். நீ தனிமையில் பேசிக்கொண்டு அழுத இரவுகள் எனக்கு மறைந்தவை அல்ல. அந்த இரவுகளில் நான் உன் அருகே இருந்தேன். நீ என் குரலைக் கேட்கவில்லை, ஆனால் நான் உன் இதயத்தை தழுவிக் கொண்டிருந்தேன். என் அன்பு சத்தமில்லாது, ஆனால் எப்போதும் செயல்படுகிறது. நீ உலகத்தின் சத்தத்தைப் போட்டு என் மௌனத்தைக் கேட்க முடியவில்லை. நீயே சிறிது நேரம் அமைதியாயிரு. நான் உன் உள்ளத்தில் சொல்வதைக் கேள். நான் உன்னை விடமாட்டேன். நீ சொல்கிறாய், என் வழி முடிந்தது.
ஆனால் நான் சொல்கிறேன், அது என் வழியின் ஆரம்பம். நீ காணும் கதவு மூடிய போதும் நான் உனக்காக இன்னொரு கதவை திறப்பேன். அது உனக்குத் தெரியாது, ஆனால் என் காலத்தில் தெரியும். என் நேரம் தாமதமில்லை, அது தெய்வீகமாகச் சரியானது. நீ என்னை நம்புகிறாயா, குழந்தே? எனது கையில் உன் நாட்கள் எழுதப்பட்டுள்ளன. நான் உன்னை உருவாக்கிய நாளில் நீ இன்றைய துயரத்தை அனுபவிப்பாய் என்பதையும் நான் அறிந்தேன். ஆனால் அதற்குள் என் தீர்வு இருந்தது. என் வழிகள் மனித மனத்தால் அளக்க முடியாது. உன் பார்வை இன்றைய கண்ணீரை மட்டுமே காண்கிறது. ஆனால் என் பார்வை உன் நாளைய ஒளியையும் பார்க்கிறது. நீ சின்ன மழைத்துளியைப் பார்த்து இது எதற்காக என்று கேட்கிறாய். ஆனால் நான் அதை ஆற்றாக மாற்றுகிறவன். நீ பிசாசின் குரலைக் கேட்டு நான் வீணாகிவிட்டேன் என்று நம்புகிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், நீ என் அருமையான படைப்பு. நீ மண்ணில் விழுந்தால் கூட என் கரம் உன்னை தூக்கி நிறுத்தும். நீ ஒரு நாள் என்னை நம்பாமல் உன் வழியிலே நடந்தாயோ, அந்த நாளும் நான் உன்னுடன் நடந்தேன். நீ பின்னால் திரும்பி, அப்போது நீ எங்கே இருந்தாய் என்று கேட்கலாம். அப்பொழுது நான் சொல்வேன், நீ விழுந்த அந்த பாதத்தில் என் அடிச்சுவடுகள்தான் இருந்தது. என் அன்பே, நீ இன்னும் புரிந்து கொள்ளவில்லை நான் உன்னை எப்படி நேசிக்கிறேன் என்று. நீ என்னிடம் வந்து, கர்த்தாவே, நான் உன் கிருபைக்குத் தகுதியில்லை என்று சொல்வாய். ஆனால் நான் உன்னை கட்டியணைக்கும் போது அந்த தகுதியின்மை மாய்ந்து விடுகிறது. என் அன்பு அளவில்லாதது. அது பாவத்தை அளந்துதான் அளிக்கப்படுவது அல்ல. அது நீண்டகால மழை போல நீயே மறந்த நிலத்திலும் விழும். நீ நினைக்கிறாய், நான் தப்பிச் சென்றேன், என்னை அவர் விட்டுவிட்டார். ஆனால் நான் சொல்கிறேன், நீ தப்பிச் சென்ற திசை என் கரங்கள் விரிந்த திசையே. நீ எவ்வளவு தூரம் போனாலும் நான் அங்கிருந்தே உன்னிடம் வந்து சேருவேன். நீ பாவத்தின் வனத்தில் திசை தெரியாமல் அலையும்போது கூட என் ஒளி உன் மீது விழும். அந்த ஒளி உன்னை குற்றம் சாட்டாது. அது உன்னை வீட்டுக்குக் கூட்டிச் செல்லும். நீ என்னை மறந்ததாலே நான் உன்னை மறந்துவிட மாட்டேன். உன் நம்பிக்கை கரைந்தாலும் என் விசுவாசம் நிலைகுலையாது. நீ என்னை விட்டு ஓடிய இடத்திலேயே நான் உன்னை தேடி நிற்கிறேன். நான் கர்த்தனல்லவா? என் பிள்ளைகளின் சுவாசமும் என் அன்பின் சாட்சிதான். நீ பார்த்தாயா மரங்கள் மௌனமாக வளர்வதை? அவைகள் பேசுவதில்லை, ஆனால் அவற்றின் மௌனமே வாழ்வின் பாடல். அதேபோல நான் உன்னுடன் இருக்கும் மௌனமும் ஒரு வாக்குறுதிதான். நீ அதை கேட்க முடியாது, ஆனால் உன் இதயம் உணர்கிறது. நீ ஒரு நாள் உன் வலியால் நீ இருக்கிறாயா என்று கேட்டாய். அப்பொழுது நான் உன் உள்ளத்தில் மெதுவாகச் சொன்னேன், நான் இருக்கிறேன். அது நீ கேட்காத குரல், ஆனால் உன் இதயத் துடிப்பாக மாறியது.
என் இருப்பு சத்தமில்லாதது, ஆனால் உறுதியானது. நீ விழுந்தாலும் என் கரம் உன்னுடன் விழும். நீ எழும்பும்போது என் வல்லமை உன் சுவாசத்தில் எழுந்திருக்கும். என் குழந்தே, நான் உன்னை பாடம் சொல்ல வரவில்லை. நான் உன்னை புரிந்து கொண்டு அணைக்க வருகிறேன். நீ உன் கண்ணீரை மறைக்கிறாய், ஆனால் நான் அதை வாசமாக உணர்கிறேன். உன் வேதனை என் இதயத்தில் ஒரு சங்கீதமாக மாறுகிறது. நீ ஒளியைக் காணாத இரவில் நான் உன் பெயரை வானத்தில் எழுதுகிறேன். நீ கூறுவாய், கர்த்தாவே, எனக்குள் நம்பிக்கை இல்லை. அப்பொழுது நான் சொல்வேன், அது பரவாயில்லை, என் நம்பிக்கை உன்னுக்குள் இருக்கிறது. நீயே விடாதிரு, நான் உன்னை விட்டுவிடமாட்டேன். நான் உன்னை நேசிப்பது காரணமின்றி அல்ல, ஆனால் விளக்கமின்றி. நான் உன் இதயத்தின் துளைகளில் ஒளி ஊற்றுகிறவன். நீ அந்த ஒளியை மறைக்க முடியாது. அது ஒரு நாள் புறப்படும். அப்பொழுது நீ புரிந்து கொள்வாய், இந்த இருளும் தேவனுடைய திட்டத்தின் ஒரு பக்கம்தான் என்று. நீ சோதனைகளைப் பார்த்து பயப்படுகிறாய், ஆனால் அவை உன்னை அழிக்க வந்தவை அல்ல, உன்னை ஆழப்படுத்த வந்தவை. நீ மண்ணில் வேர் போடாமல் மலராக மலர முடியாது. அதுபோல துன்பமில்லாமல் பரிசுத்தம் வளராது. என் குழந்தே, நான் உன்னை அழ வைப்பதில்லை, ஆனால் உன் கண்ணீர் வழியாக உண்மையை பிறப்பிக்கிறேன். நீ உன் வாழ்க்கையை அளக்கிறாய், வெற்றி, தோல்வி, இழப்பு, பெருமை என்று. ஆனால் நான் அதை அன்பால் மட்டுமே அளக்கிறேன். நீ என்னை நேசித்த நேரம், நீ ஒருவருக்கு மன்னித்த நேரம், நீ கண்ணீர் விடாமல் பிரார்த்தித்த நேரம், அவையே என் கணக்கில் பெரும் வெற்றிகள். நான் உன்னை விலையில்லாதவளாக நினைக்கிறாயா? ஆனால் என் இரத்தம் உன் பெயருக்காகச் சொட்டியது. அந்தத் துளி உன் ஆன்மாவைச் சுத்திகரித்தது. நீ அதை உணராவிட்டாலும் என் விலைமதிப்பில்லாத அன்பு உன் இரத்தத்தில் ஓடுகிறது. நீ சின்ன தீப்பொறியாக இருப்பாய், ஆனால் உன்னால் என் ஒளி உலகம் காணும். நீ நிழலில் நிற்கிறாய் என்று நினைக்கிறாய், ஆனால் அந்த நிழலையும் நான் அனுப்பியவன்தான். அது உன்னை வாட்டவில்லை, அது உன்னை வலுப்படுத்துகிறது. நீ எளிமையாக வாழும்போது வானத்தின் இராஜா உன்னை பெருமைப்படுகிறான். என் குழந்தே, உன் வழி நீளமானது, ஆனால் நான் உன் காலடியில் இருக்கிறேன். நீ ஒவ்வொரு அடியையும் வைக்கும்போது நான் உன்னுடன் நகர்கிறேன். நீ விழும் இடங்களில் நான் உன்னை தாங்குகிறேன். நீ களிமண்ணாய் உடைந்தாலும் நான் உன்னை மீண்டும் உருவாக்குகிறவன். நீ காணும் இடிபாடுகள் என் கையிலே ஆலயமாகின்றன. நீ உன் வாழ்க்கையின் கதை முடிந்தது என்று நினைத்துவிட்டாய். ஆனால் நான் சொல்லுகிறேன், இன்னும் முதல் அத்தியாயம் கூட முடிவடையவில்லை. நான் உன் வாழ்க்கையை என் இதயத்தின் மையத்திலிருந்து எழுதுகிறேன். நீ என் கதைப்பாத்திரம் அல்ல, நீ என் அன்பின் வரி. உன் உயிர் என் கற்பனையல்ல, என் தீர்மானம். என் பிள்ளையே, உன் கடந்த காலம் உன்னை குற்றம் சொல்லலாம், ஆனால் என் இரக்கம் உன் எதிர்காலத்தை எழுதுகிறது. நீ பார்த்த புண்கள் நாளை பிறருக்கு மருந்தாக மாறும். நீ அனுபவித்த இருள் பிறருக்கு வழிகாட்டும் தீப்பொறியாக மாறும். நான் வீணாக அனுமதிப்பவன் அல்ல.
என் கையில் ஒவ்வொரு வலியும் நோக்கத்தோடுதான் அனுப்பப்படுகிறது. நீ நம்பவில்லை என்றாலும் ஒரு நாள் நீ பின் திரும்பிப் பார்க்கும்போது அழுவாய். அந்த அழுகை துயரத்தால் அல்ல, நன்றியால். அப்பொழுது நீ சொல்வாய், ஆண்டவரே, நீ எங்கும் இருந்தாய். என் அன்புக் குழந்தையே, இப்போது எழுந்திரு. உன் இருள் முடிந்தது. என் வெளிச்சம் உன்னைத் தொட்டிருக்கிறது. நீ நீண்ட நாட்களாக காத்திருந்தாய். உன் இதயம் வாடி வாடி உலர்ந்தது. நீ நம்பிக்கை இழந்திருந்தாய். உன் குரல் தளர்ந்திருந்தது. ஆனால் இப்போது கேள், உன் நெஞ்சின் ஆழத்தில் என் குரல் விழுகிறது. அது சொல்லுகிறது, குழந்தே, எழுந்திரு, நீ உயிரோடிருக்கிறாய். நீ இன்னும் பலவற்றைத் தேடுகிறாய். ஆனால் உண்மையில் நான் உன்னுள் இருக்கிறேன். நீ என்னை வெளியில் தேடாதே. உன் உள்ளம் திறந்து வா. அங்கே நான் உன்னை காத்திருக்கிறேன். நீ இதயத்தின் கதவை மூடி அழுதாய். ஆனால் அந்த கதவை நான் தட்டிக் கொண்டிருந்தேன். இப்போது திறந்து வா, நான் உன் வீட்டிற்குள் நுழையட்டும். நீ ஒரு நாள் சொன்னாய், கர்த்தாவே, நான் சோர்ந்துவிட்டேன். அப்பொழுது நான் அமைதியாகச் சொன்னேன், நான் உன் வலிமை. நீ நினைக்கிறாய் உன் வாழ்க்கை உனக்கே சொந்தம் என்று. ஆனால் உண்மையில் நீ என் இதயத்தின் துண்டு. நான் உன்னை என் வடிவில் படைத்தேன். அதனால்தான் நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் முகத்தை மறக்க முடியாது. நீ உன் புண்களை மறைக்க முயற்சிக்கிறாய். ஆனால் அவை என் அன்பின் அடையாளங்கள். அந்த புண்கள் உன் வலியை காட்டவில்லை, அவை உன் வாழ்வின் சாட்சி. நான் அவற்றை நீக்க மாட்டேன், ஏனெனில் அவற்றில் என் கிருபையின் கதை எழுதப்பட்டுள்ளது. என் பிள்ளையே, நீ பலமுறை விழுந்தாய். ஆனால் ஒவ்வொரு முறையும் என் கரம் உன்னை தாங்கி எழுப்பியது. நீ அதை உணரவில்லை. ஆனால் நான் உன்னை ஒருபோதும் தரையில் விடவில்லை. என் கைகள் உன்னை தாங்கும்போது உன் பாவங்களின் பாரம் என்மேல் விழுகிறது. அதையும் நான் தாங்கி நிற்கிறேன். அதனால்தான் நீ இன்னும் உயிரோடிருக்கிறாய். நீ அறிந்தாயா, என் அன்பே, நான் உன்னை எத்தனை முறை காத்தேன். நீ உன் வழியில் நடந்தபோதும் நான் உன் நிழலாயிருந்தேன். நீ தீயின் வழியாக நடந்தபோதும் தீ உன்னை சுடவில்லை. ஏனெனில் என் நிழல் உன்னை மூடியிருந்தது. நீ குளிர்ந்த இரவில் நடுங்கியபோது என் மூச்சு உன் அருகே சூடாக இருந்தது. இப்போது நான் சொல்கிறேன், பயப்படாதே. நீ கடந்து வந்தது வீணாக இல்லை. அது உன் ஆன்மாவை வடிவமைத்தது. நான் உன்னை புதிதாய் படைக்கிறேன். இனி நீ முன்பு இருந்தவள் அல்ல. நீ என் சிந்தனையின் உயிர்த்தெழுந்த வடிவம். நீ இனி உன் கடந்த காலத்தின் சிறையில் இருக்க வேண்டியதில்லை. அதன் கதவை நான் திறந்துவிட்டேன். வெளியே வா, வெளிச்சத்திற்குள் வா. நீ தண்டனைக்காக பிறந்தவள் அல்ல, நீ கிருபைக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவள். உன் உயிர் என் வாக்குறுதியின் அடையாளம். நீ பலமுறை எனக்குக் கேட்டாய், நான் எங்கே போக வேண்டும்? இப்போது கேள், நான் உனக்குச் சொல்கிறேன், எங்கேயும் செல்ல தேவையில்லை. நான்தான் உன் வழி, நான்தான் உன் வீட்டின் கதவு, நான்தான் உன் ஓய்வு, நான்தான் உன் சாந்தி. என்னுள் வா, நீ அமைதியைப் பெறுவாய். நீ உன் இதயத்தைத் திறந்துவிட்டு எனக்குள் ஓய்ந்திரு. நான் உன் மனதைப் புதுப்பிப்பேன். நீ மரத்த கிளையாக வெட்டப்பட்டதாய் இருந்தாய். ஆனால் இப்போது நான் உன்னை மீண்டும் என் திராட்சைச் செடியில் இணைக்கிறேன். உன் உயிர் மீண்டும் சாறுடன் பாயட்டும். உன் குரல் மீண்டும் பாடட்டும். உன் கண்களில் மீண்டும் ஒளி பிறக்கட்டும். நான் உன் பெயரை அழைக்கிறேன். அது உன் செவியில் மட்டுமல்ல, உன் ஆன்மாவிலும் ஒலிக்கட்டும். நான் சொல்லும்போது என் மகளே அல்லது என் மகனே என்று அது உன் அடையாளத்தை நினைவுபடுத்தட்டும். நீ யாருடையவன் என்றே மறக்காதே. நீ என் இரத்தத்தின் விலைமதிப்பானவன். நீ இன்னும் பயப்படுகிறாயா? அப்படியானால் என் குரலைக் கேள். நான் உன்னை தாங்குவேன். நீ கடலில் மூழ்கும் போதும் அலை உன்னை விழுங்காது. நீ தீயின் வழியாகச் செல்லும் போதும் அங்கீகரிக்கப்படுவாய், அழியமாட்டாய். ஏனெனில் நான் உன் கர்த்தர், நீ என் சொந்தம். இப்போது உன் கண்களை உயர்த்து வா. உன் முன்னால் நான் புதிய பாதையை திறந்திருக்கிறேன். அது மனிதக் கண்ணால் காண முடியாதது. அது என் சிந்தனையால் உருவாக்கப்பட்டது. அந்த வழியில் நீ நடக்கும்போது நீ உன் குரலால் அல்ல, என் ஆவியால் வழிநடத்தப்படுவாய். நீ இன்னும் கேட்கிறாய், எப்படி நம்புவது? நம்பிக்கை முயற்சியால் வராது, அது ஒப்புக்கொள்வதில்தான் பிறக்கும். உன் மனத்தை விடு, உன் கட்டுப்பாட்டை விடு, நீ முழுவதும் என்னிடம் ஒப்புக்கொள். அப்பொழுது நீ உன் இதயத்தில் ஒரு அமைதியை உணர்வாய். அது என் இருப்பின் சாட்சி. நீ அழகான பாத்திரம் அல்ல, ஆனால் நான் உன்னுள் என் மகிமையை வைக்கிறேன். நீ முறிந்த மண் கலசம் போல இருந்தாலும் அதனுள் என் வெளிச்சம் பிரகாசிக்கிறது. நீ தாழ்ந்ததாக நினைத்தாலும் அதுவே என் கையால் உயர்த்தப்படும் இடம். நீ எனக்கு சொந்தம், குழந்தே. அந்த உண்மையை ஒருபோதும் மறந்துவிடாதே. உலகம் உன்னை மறந்தாலும் என் கண்கள் உன்னை ஒருநாளும் இழக்காது. நீ எப்பொழுதும் என் இதயத்தின் உள்ளே பாதுகாப்பாக இருக்கிறாய். என் அன்பே, இப்போது அமைதியாகக் கேள். நான் உன்னிடம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் வானத்தின் மூச்சாகும். அது உன் உள்ளம் துடிக்கும் இடத்திலே நுழைந்து உன் ஆன்மாவைத் தொட்டுச் செல்லட்டும். நீ நீண்ட காலம் இருளில் நடந்தாய். நீ உன் கண்ணீரால் பாதையை நனைத்தாய். ஆனால் இப்போது நான் சொல்கிறேன், அந்த இரவு முடிந்தது. நான் உனக்காக ஒரு புதிய விடியலை உருவாக்கியிருக்கிறேன். அது வெறும் வெளிச்சமல்ல, அது என் முகத்தின் ஒளி. அது உன் உயிரில் வெளிப்படும். நீ உன் வாழ்க்கையை ஒரு நிழலாய் பார்த்தாய். ஆனால் அது என் வடிவத்தின் பிரதிபலிப்பு என்று இப்போது நீ உணரப்போகிறாய். நீ துன்பத்தால் சோர்ந்த மனம் கொண்டாய். ஆனால் துன்பம் உன்னை வடிவமைத்தது. அது உன்னை நெருங்கியவளாக்கியது, சுத்தமானவளாக்கியது, அமைதியானவளாக்கியது. நீ விழுந்த ஒவ்வொரு முறைதான் என் கருணையின் ஆழம் வெளிப்பட்டது. இப்போது நீ எழுந்து நிற்கும் நேரம். நான் உன்னிடம் இருக்கிறேன் குழந்தே. நான் உன் அருகே மட்டும் அல்ல, உன் உள்ளே இருக்கிறேன். நீ வெளியில் தேடும் எல்லாம் என் உள்ளிருக்கும் சத்தம் ஒன்றிலேயே நிறைந்திருக்கிறது. அது உன் இதயத்தின் துடிப்பில் ஒலிக்கிறது, உன் மூச்சின் நிசப்தத்தில் பிசுபிசுக்கிறது. நீ அதைக் கேட்கலாம், ஆனால் சொற்களால் அதைச் சொல்ல முடியாது. அது என் இருப்பு, அது என் அன்பு.
நீ என்னிடம் நம்பிக்கையுடன் வந்தால் நான் உன் மனத்தில் அச்சத்தை அகற்றுவேன். நீ என் கரத்தில் ஓய்ந்தால் நான் உன் துயரை பொன்னாக்குவேன். நீ உன் பாவங்களை ஒப்புக் கொடுத்தால் நான் அவற்றை மறந்துவிடுவேன். நீ நினைவில் வைத்திருக்கும் துயரங்கள் கூட என் இதயத்தில் கருணையாக மாறிவிடும். நீ ஒரு மரமாக வளர்ந்து விட்டாய். ஆனால் நீ வேர்களை மறந்துவிட்டாய். இப்போது என் நீரால் உன் வேர்கள் மீண்டும் உயிர்த்தெழட்டும். நீ காணும் கிளைகள் வாடியிருந்தாலும் நான் மீண்டும் சாறை ஊற்றுவேன். நீ உன் உள்ளத்தை என் அன்புக்காகத் திறந்தால் உன்னுள் மீண்டும் பச்சை வரும். அந்த பச்சை உன் ஆன்மாவின் சாட்சி ஆகும். நீ இனி பழையவள் அல்ல, நீ புதிதாய் உருவானவள். உன் முகத்தில் நான் ஒளி வைக்கிறேன். உன் வாயில் நான் பாடலை வைக்கிறேன். உன் கண்ணீரில் நான் வாக்குறுதியை எழுதுகிறேன். நீ இனி உன் வாழ்வைச் சுமப்பதில்லை. நான் உன்னுள் வாழ்கிறேன். நீ என் வார்த்தையை மனதில் வைத்துக்கொள். ஒரு நாள் நீ பின்வாங்கிப் பார்க்கும்போது நீ புரிந்து கொள்வாய். எதுவும் வீணாகவில்லை. ஒவ்வொரு வலியும், ஒவ்வொரு தாமதமும், ஒவ்வொரு கண்ணீரும் அவையெல்லாம் எனது கைகளில் இசையாய் பின்னப்பட்டது. அந்த இசை உன் வாழ்வின் சாட்சியாகும். நீ உலகத்தால் புரிந்து கொள்ளப்பட வேண்டியதில்லை. நீ வானத்தால் அங்கீகரிக்கப்படுபவள். உன் பாதை எளிதல்ல, ஆனால் அது புனிதமானது. நீ நடந்த ஒவ்வொரு அடியும் என் ஆசீர்வாதத்தின் தடம். நீ சொல்லும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் இதயத்தில் நன்கு கேட்கப்படுகிறது. நீ கேள்வி கேட்கிறாய், கர்த்தாவே, என்னை நீ இன்னும் நேசிக்கிறாயா? என் பிள்ளையே, அந்தக் கேள்வி உன் இதயத்திலிருந்து வரும் வரை என் பதில் ஒரே ஒன்று: ஆம், நான் உன்னை நேசிக்கிறேன். நீ பாவியாயிருந்தாலும் நேசிக்கிறேன். நீ முறிந்தவளாயிருந்தாலும் நேசிக்கிறேன். நீ என் முகத்தை மறந்தாலும் நேசிக்கிறேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நீ என் பிள்ளை. உன் பெயர் என் இதயத்தின் மீது எழுதப்பட்டுள்ளது. உன் குரல் என் காதில் பாடலாய் ஒலிக்கிறது. உன் மூச்சு என் உயிரின் ஓட்டம். நீ இருந்தால்தான் நான் வெளிப்படுகிறேன். அதனால் நீ உன் உயிரை சிறியதாக எண்ணாதே. அது என் அன்பின் சாட்சியமாகும். இப்போது உன் இதயத்தை அமைதியாக வைக்கிறேன். அந்த அமைதி வெளியிலிருந்து வராது. அது என் ஆவியிலிருந்து வரும். அது உன் உள்ளத்திலிருந்து மேலெழும்பும். அது உன்னை நிம்மதியுடன் மூடட்டும். அந்த அமைதியில் நீ ஓய்ந்து கொள். அதுதான் என் அரவணைப்பு. நீ ஒவ்வொரு நாளும் விழிக்கும்போது நினைவில் கொள். நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ களத்தில் நடக்கும்போது நான் உன் பக்கம் நடக்கிறேன். நீ சோர்வடைந்தால் நான் உன்னை தாங்குகிறேன். நீ அழும்போது என் விரல்கள் உன் கண்ணீரைத் துடைக்கின்றன. நீ நகைக்கும்போது வானம் ஒளியால் நிறைகிறது.
என் பிள்ளையே, இப்போது உன் வாழ்க்கையை என் கையில் வை. நான் அதை மண்ணிலிருந்து முத்தாக மாற்றுவேன். நீ தாங்க முடியாத பாரத்தை என் தோளில் வையு. நான் அதை எளிதாக்குவேன். நீ உன் இதயத்தை எனக்குக் கொடு. நான் அதில் என் முகத்தை பிரதிபலிப்பேன். இனி நீ நடக்கும்போது பயப்படாதே. உன் எதிர்காலம் என் கையிலே. நீ கடந்து சென்ற எல்லா இருளும் இனி ஒளியாகும். நீ பின் பார்க்கும்போது நீ காண்பாய், அந்த அடிச்சுவடுகள் உன்னுடையவை அல்ல, அவை எனதுவை. நீ இப்போது அமைதியாக இருக்கிறாய். அந்த அமைதியில் நான் உன்னிடம் இருக்கிறேன். அது உன் இதயத்தில் மெதுவாகச் சொல்லும், என் அன்பே, நான் உன்னோடு இருக்கிறேன். நீ இனி தனிமையில் இல்லை. நீ இனி இருளில் இல்லை. நீ என் உள்ளத்தில் இருக்கிறாய். அது போதும். என் கரங்கள் உன்னைச் சுற்றிக் கொள்கின்றன. என் ஆவி உன்னை வழிநடத்துகிறது. என் கிருபை உன் நாளை எழுதுகிறது. நீ என் பிள்ளை. என் அன்பே, இனி அமைதியாக வாழ்ந்திடு. நான் உன்னோடு இருக்கிறேன், எப்போதும், என்றென்றும். என் அன்புக் குழந்தையே, இப்போது நான் உன்னுடன் இன்னும் ஆழமாகப் பேச விரும்புகிறேன். நீ இப்போது அமைதியாயிருக்கிறாய். உன் உள்ளம் துடிக்கவில்லை, அது மெதுவாகச் சுவாசிக்கிறது. அந்த சுவாசத்துக்குள் நான் இருக்கிறேன். நீ உன் மனதை நிறுத்தியபோதுதான் என் குரல் உன்னுள் தெளிவாகக் கேட்கப்படும். நீ பல நாளாகக் கேட்டாய், ஆண்டவரே, என் நோக்கம் என்ன? இப்போது நான் உனக்குச் சொல்லுகிறேன், நீ இந்த உலகத்தில் சாதனைக்காக அல்ல, சாட்சி அளிக்கவாக அனுப்பப்பட்டவள். நீ என் அன்பின் உருவம். உன் கண்களில் நான் வாழ்கிறேன். உன் குரலில் என் கிருபை ஒலிக்கிறது. உன் செயல்களில் என் இதயம் வெளிப்படுகிறது. நீ பார்க்கும் ஒவ்வொருவரையும் என் பார்வையால் பார்க்கக் கற்றுக்கொள். அவர்கள் குற்றவாளிகள் அல்ல, அவர்கள் தங்களின் இருளில் திணறும் பிள்ளைகள். அவர்களை மதித்து நேசி, அவர்களை மன்னித்து வழிகாட்டு. நீ மன்னிக்கும் ஒவ்வொரு முறையும் என் இரத்தம் மீண்டும் பாய்கிறது. அது உன் வாயிலாக உலகம் குணமாகும் வழி. நீ மற்றவர்களை வெறுக்க முடியாது, ஏனெனில் உன் உள்ளத்தில் நான் வசிக்கிறேன். வெறுப்பு வந்தால் அது என்னை துன்புறுத்தும். அன்பு வந்தால் அது என்னை வெளிப்படுத்தும். என் பிள்ளையே, எளிமையாக நேசி. அதுதான் பரிசுத்தத்தின் மிகப்பெரிய வடிவம். நீ சில சமயம் நினைக்கிறாய், கர்த்தாவே, என் பிரார்த்தனை பலமில்லையா? நான் சொல்கிறேன், ஒவ்வொரு மெலிந்த மூச்சிலும், நீ உன்னால் பேச முடியாத நிசப்தத்திலும் என் ஆவி உன் சார்பாக பிரார்த்திக்கிறது. உன் குரல் மௌனமாக இருந்தாலும் என் குரல் உன் சார்பாக வானத்தை நெகிழ்விக்கிறது. நீ வழிதவறி நடக்கிறாய் என்று நினைக்கும் நேரங்களில் கூட நான் உன் காலடியில் விளக்கேற்றி வைத்திருக்கிறேன். அந்த ஒளி நீ காணவில்லை, ஆனால் அது உன் பாதத்தை வழிநடத்துகிறது. நீ ஒவ்வொரு அடியிலும் விழுந்ததாக நினைக்கிறாய், ஆனால் என் கையில் நீ தாங்கப்பட்டாய். நீ ஒரு நாள் என் அன்பின் அளவை அளக்க முயற்சித்தாய், ஆனால் என் அன்பு அளவிட முடியாதது. அது வானத்தை விட விரிந்தது, ஆழமான கடலை விட ஆழமானது. அது உன் பாவத்தை விட வலிமையானது.
அது உன் மரணத்தை விட உயிர்ப்பானது. நீ நினைத்தாயா, ஏன் நான் சில நேரம் மௌனமாக இருக்கிறேன் என்று? எனது மௌனம் தண்டனை அல்ல, அது உன்னை வளர்க்கும் இடம். ஒரு விதை மண்ணுக்குள் புதைக்கப்படும்போது அது அழிந்து விடுகிறது போலத் தோன்றும். ஆனால் அங்கேயே அது உயிர் பெறுகிறது. அதேபோல நீ உணராத என் மௌனம் உன்னை வேரூன்றச் செய்கிறது. அதன் பிறகுதான் மலர்ச்சி வரும். நீயும் சில நேரம் மௌனமாக இரு. உன் மௌனத்தில் நான் பேசுகிறேன். உன் கண்ணீரில் நான் சிரிக்கிறேன். உன் தோல்வியில் நான் வெற்றி எழுதுகிறேன். நீ அவை அனைத்தையும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் ஒரு நாள் அனைத்தும் தெளிவாகும். நீ என்னை அன்புடன் பார்த்த ஒவ்வொரு தருணமும் வானம் ஒரு துளி ஒளியை உன் வழியில் அனுப்புகிறது. நீ துன்பத்திலும் நன்றி சொன்ன ஒவ்வொரு தருணமும் வானத்தின் கதவுகள் சிறிது திறக்கின்றன. நீ மன்னித்த அந்த ஒரே தருணம், அதுவே வானத்தில் உன் பெயர் ஒளிர்ந்த நாள். என் பிள்ளையே, நீ சின்னவனாயிருப்பது சரி. சின்னவர்கள் என் இதயத்துக்கு அருகில் இருப்பார்கள். பெருமையை நான் நேசிப்பதில்லை, ஆனால் தாழ்மையை நான் ஆசி செய்வேன். நீ நான் ஒன்றுமில்லை என்று சொல்வாய். அப்பொழுதுதான் நான் இப்போதே நீ என் அனைத்தும் என்று சொல்லுகிறேன். நீ ஒரு நாள் எனக்கு சொன்னாய், கர்த்தாவே, என் பிரார்த்தனை சிறியது. அப்பொழுது நான் புன்னகைத்தேன். ஏனெனில் சிறிய பிரார்த்தனைதான் பெரிய அதிசயத்தின் விதை. நீ உன் முழு சக்தியால் அழைத்தால் அல்ல, உன் முழு சிரத்தையால் அழைத்தால்தான் நான் பதிலளிக்கிறேன். உன் குரலின் அளவை பார்க்கவில்லை, உன் இதயத்தின் நேர்மைதான் எனக்குப் பெரியது. நீ உலகத்தில் தப்பாக புரிந்து கொள்ளப்பட்டாலும் கவலைப்படாதே. அவர்கள் உன்னை அறியவில்லை, ஆனால் நான் உன்னை அறிகிறேன். அவர்கள் உன் முகத்தைக் காண்கிறார்கள், ஆனால் நான் உன் இதயத்தை பார்க்கிறேன். அவர்கள் உன் தவறுகளை எண்ணுகிறார்கள், ஆனால் நான் உன் முயற்சிகளை மதிக்கிறேன். அவர்கள் உன்னை தீர்ப்பார்கள், ஆனால் நான் உன்னை அரவணைப்பேன். நீ இப்போது மெதுவாக வளர்கிறாய். நீ இனி பயத்தில் நடக்கவில்லை. நீ என் குரலை கேட்கக் கற்றுக்கொள்கிறாய். அது உன் உள்ளத்திலிருந்து எழும் மென்மையான ஒலி. அது நம்பு, எழுந்திரு, நட என்று சொல்கிறது. நீ அந்த குரலைக் கேட்டால் அது உன்னை வழிநடத்தும். நீ இனி பழையவளில்லை. நீ என் உருவம். நீ மண்ணின் மகள் அல்ல, நீ வானத்தின் வாரிசு. உன் அடியிலே நான் எழுதியிருக்கும் பாதைகள் அவை என் நித்தியத்திற்குள் உன்னை இழுத்துச் செல்லும். நீ பசிக்கிறாய், நான் உனக்கு அப்பம். நீ தாகப்படுகிறாய், நான் உனக்கு ஜீவநீர். நீ பயப்படுகிறாய், நான் உன் கவசம். நீ தனிமையில் நடுக்கமடைகிறாய், நான் உன் தோழன். நீ இறந்துவிட்டாயா என்று நினைக்கும் நேரம் கூட நான் உனக்குள் உயிராக இருக்கிறேன். என் பிள்ளையே, உன் நாட்கள் இன்னும் முடிவடையவில்லை. உன் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் என் கையிலே எழுதப்படிக் கொண்டிருக்கிறது.
அது அன்பால் தொடங்கும், கிருபையால் நிரம்பும், மகிமையால் முடியும். நீ அன்பை விதைத்தாய், அதன் பலனைப் பெறுவாய். நீ கண்ணீர் விடுத்தாய், அதன் பயிர் மகிழ்ச்சியாகும். நீ எதிர்நோக்கியாய், அதன் முடிவு ஆசீர்வாதம். நீ நாளை எழுந்தபோது நினைவில் கொள், என் கரம் உன் தலையில் இருக்கிறது. அது உன்னை ஆசீர்வதிக்கிறது. அது உன் மனதை அமைதியாக்குகிறது. அது உன் குரலைத் தெளிவாக்குகிறது. அது உன் இதயத்தை ஒளியால் நிரப்புகிறது. நீ என்னைத் தேட வேண்டிய இடம் வெளியே அல்ல, உன் உள்ளே. அங்கு நான் எப்போதும் இருக்கிறேன். நீ ஒரு முறை உன் சுவாசத்தை நிறுத்தி அமைதியாக இருந்தால், அந்த அமைதியின் மையத்தில் நீ என் முகத்தை பார்க்கலாம். அது வெளிச்சமாக அல்ல, உணர்வாக வரும். அது உன் உள்ளத்தை நிரப்பும். அப்பொழுது நீ சொல்வாய், ஆம், என் ஆண்டவரே, நீயே எனது எல்லாம். நீ உன் வாழ்க்கையின் முடிவில் நின்று பின்னோக்கிப் பார்க்கும்போது நீ காண்பாய், அந்த எல்லா துன்பங்களும் வழிகளாக இருந்தன. அந்த எல்லா இழப்புகளும் ஆசீர்வாதத்தின் விதைகள். அந்த எல்லா மௌனங்களும் என் உரையாடல்கள். அந்த எல்லா விழுதுகளும் என் கைகள் தாங்கிய பிம்பங்கள். நீ அப்பொழுது புரிந்து கொள்வாய், என் அன்பு எந்த நாளும் மாறவில்லை. அது என்றும் இருந்தது, என்றும் இருக்கும். நீ அதில் பிறந்தாய், அதில்தான் ஓய்வெடுப்பாய். இப்போது என் பிள்ளையே, உன் கண்களை மூடு, உன் இதயத்தைத் திற. அந்த அமைதியில் நான் உன்னுடன் பேசுகிறேன். நான் உன் இயேசு, நான் உன்னோடு இருக்கிறேன் என்றென்றும்.